الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام من لا نبي بعد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வின் அருள் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த சொல் இவ்வுலகத்தின் மந்திர சொல். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது இவ்வுலகத்தின் மந்திர சொல். இந்த சொல்லுக்கு ஈடு இணைய எதுவுமே இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த சொல்லுக்கு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, அது சமமான எல்லாமே அதோட கீழே தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாம் சொல்கின்றோம், உயிரின் மேலான கருநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கின்றோம். இந்த மந்திர சொல்லை சொல்லால் மட்டும் இல்லை, இந்த மந்திர சொல்லை சொல்லால் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். ஏன்னா ஹதீஸ்ல வருது, யார் ஒருவர் இந்த 8 விஷயத்தோடு என்னை யார் நேசிக்கிறாரோ அவர்தான் உண்மையான முஃமின். ஒரு முஃமினுக்கு ஒரு ஈமானுடைய நிபந்தனை என்னன்னு சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அவன் தான், அப்பதான் அவன் முழுமையான ஈமான்தாரி ஆக முடியும். ஒன்று, மன் சலிமல் முஸ்லிமூனா, என்னது? தாய் தந்தை. இரண்டாவது தன்னுடைய பிள்ளைகள். மூன்றாவது தன்னுடைய பொருளாதாரம். நான்காவது தன்னுடைய பதவி. ஐந்தாவது இந்த உலகத்துடைய பொருட்களில் எல்லாவற்றையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்க வேண்டும். இந்த மந்திர சொல்ல ஈஸியாக சொல்லிட்டு போகலாம், என்னது நான் உயிருக்கு மேலே நேசிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னது, இதோடு நான் அதிகமாக என்ன செய்கிறேன், என் உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேசிக்கின்றேன் என்று அதான் அப்படிதான் இருக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வனஃபக்த ஃபீஹி மின் ரூஹ் கலக்தனி மின் நார் வகலக்து மின் வகலக்தனி மின் தீன் வகலக்து மின் நார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, என்னை அல்லாஹ் வந்து இந்த மண்ணால் படைத்தான், ஆனால் ஷைத்தானை நெருப்பால் படைத்தான்.
ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதல்ல அல்லாஹ் தன்னுடைய ரூஹ் வனஃபக்த ஃபீஹி மின் ரூஹ், தன்னுடைய ரூஹை ஆதம் மீது என்னுடைய உயிரை என்னுடைய ரூஹை நான் ஆதமுக்கு ஊதினேன். ஆதம் அவர்கள் முதல் முதலே பார்த்த விஷயம் எது என்று சொன்னால், முதல் முதல்ல பார்த்தது எது என்று சொன்னால் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆதம் கேட்டார், யா அல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று புரியுது, முஹம்மது ரசூலுல்லாஹ் புரியவில்லை. அப்போ அது அல்லாஹ் சொல்றான், இவர் இந்த மந்திர சொல்லை வைத்து நீ எது கேட்டாலும் நான் உனக்கு தருவேன், முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இன்னி அஸ்அலுக பிஹக்கி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கட்டத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாறு பேசுகின்றது, இந்தியாவில் இறக்கப்பட்டார். ஒருங்கிணைந்த இந்தியாவாக இருந்தது எது? இலங்கையெல்லாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு போராடினார். ஆனால் கடைசியில பிஹக்கி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பேர் சொன்னோம்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டார். அப்ப இந்த மந்திர சொல் எவ்வளவு பெரிய மிக மகத்தான சொல்லாக இருக்கின்றது இருக்கிறது அல்லவா? நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க தயங்குகின்றோம். ஒரு தடவை மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்தாங்க, மிம்பர் படியில் என்ன செய்வாங்க, குத்பா கொடுத்துட்டே இருப்பாங்க மிம்பர் படியில். அந்த மிம்பர் படி பழுதடைந்த காரணத்தில் பழசாகி போச்சு. உடனே என்ன செய்வாங்க, அதை ஒதுக்கி வச்சுட்டு என்ன செய்வாங்க, வேற படி செய்து குத்பா கொடுக்க ஆரம்பிச்சோம்னே ஓன் அழுவு சத்தம். யாரோ போய் அது மேலே கை வச்சாங்க, வைக்கல, அதோடைய அழுத்தத்தை அடங்கலை. எதுடைய ஒரு கட்டை, மிம்பர் படியின் கட்டையோட சத்தம் கட்டுக்கு வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மிம்பர் படி மேலே, பழைய மிம்பர் படி மேலே கை வச்சு ஆறுதல் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு கட்டை என்ன செஞ்சு இன்று வரை அந்த மிம்பர் படி ரவுசத்துல் ஜன்னாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மிம்பரில் வந்து குத்பா கொடுத்தாங்களோ அதே மிம்பர் படி பக்கத்தில் அந்த கட்டை புதைக்கப்பட்டது என்று வரலாறு உண்டு. அப்போ எவ்வளோ நேசிச்சிருக்கோம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மரங்கள் பேசின, இறைச்சிகள் பேசின, வான்கள் உயிரினங்கள் பேசின. ஒரு தடவை ஒரு ஏதோ இதுக்காக தன்னுடைய உபாதை தேவை பூர்த்தி செய்வதற்காக ஒதுங்குகின்றார். மரம் உடனே பேசிச்சு. பேசின அவரை வந்து மறைப்புக்காக மரம் என்னாது வந்து தானாக வந்து மாறி நின்றுச்சு. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும், உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும். மீலாது நபி வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம் நம்ம சொல்றோம். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பால் யார் மகிழ்ந்தார்களோ அவர்கள் பாக்கியமானவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பால் யார் மகிழவில்லையோ, யார் துக்கத்தை அணிசு அவர் துர்பாக்கியமானவர்கள்.
அபூ லஹப் யாரு? குர்ஆனும் ஹதீஸும் கியாமத் நாள் வரை குர்ஆன் மூலியமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் அனைவருமே அபூ லஹபை சபிக்கின்றார்கள். யார் அந்த அபூ லஹப்? நம்முடைய சித்தப்பா பையன் தான். உடனே அபூ லஹப் ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது, உன்னுடைய அண்ணன் மகனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. யாருக்கு? அப்துல்லாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அப்போ அபூ லஹப் கையை காட்டி நீ இன்று முதல் விடுதலை சுஐபா என்ற பெண்மணி. அந்த சுஐபா தான் கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் ஊட்டினார்கள். பால் ஊட்டி தாயாக செவிலித்தாவியாக இருந்தார் சுஐபா. ரெண்டாவது அலிமா சாதியா. கொஞ்ச நாளைக்கு பிறகு கனவுல வந்து அபூ லஹப் சொல்றான், திங்கள் தோறும் நான் எந்த விரலில் என்னுடைய அண்ணன் மகன் பிறந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை நான் சந்தோஷப்பட்டனோ, எந்த விரல் காட்டி அந்த அடிமை பெண்ணை நான் விடுதலை உரிமை விட்டனோ, அந்த விரலிலிருந்தே திங்கள் தோறும் எனக்கு ஒரு திரவம் சுரக்கின்றது. அந்த திரவத்தை நான் அனுபவிக்கிறேன். யாரு? குர்ஆன்ல சபிக்க அல்லாவே சபிச்சான். இப்போ கியாமத் நாள் வரைக்கும் யாரு அந்த குர்ஆன் ஓதுறதுக்கும் சபிக்கிறாங்க. அந்த மாதிரி மனிதனுக்கே அல்லாஹ் தஆலா விடுதலை கொடுக்குறான் நரகத்தில். எதற்காக? என்னுடைய ஹபீப் பிறப்பதற்காக. பிறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடு, மகிழ்ச்சியாக இருந்து ஒரு அடிமை பெண்ணை விட்டதற்காக. அகில கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லது. எவ்வளோ விஷயங்களை பேசணும்னா பேசிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு புகழ் இந்த உலகத்தில் பேசி முடிக்க முடியாது. நான் அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நபி அவர்களுடைய புகழை இந்த உலகத்தில் என்ன ஓங்கி ஒழித்து வைத்துட்டார். கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் உள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.